சென்னை பெரம்பூரில் ஆயிரத்தி முந்நூற்றி எழுபது இருக்கைகளுடன் இயங்கி வந்த ஸ்ரீ பிருந்தா திரையரங்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் பன்னெண்டாம் தேதி தலைவர் ரஜினிகாந்த் அவர்கள் துவங்கி வச்சாங்க. இங்கு திரையிட்ட முதல் திரைப்படம் தலைவரோட நான் சிகப்பு மனிதன் அப்படிங்கிற படம் தான். இங்கே வந்து பகல் காட்சியாக வெளியாகி முதல் நூறு நாட்கள் ஓடிய படம் அப்படின்னா அது சூப்பர் ஸ்டாருடைய படிக்காதவன். தினசரி மூன்று காட்சிகள் ரெகுலர் ஷோவில் நூறு நாட்கள் ஓடிய முதல் படம் அப்படின்னா அது எஜமான். இங்கே வந்து முதலும் கடைசியுமாக நூற்றி எண்பது நாட்கள் ஓடி வெள்ளி விழா கொண்டாடிய ஒரே திரைப்படம் அப்படின்னா அது சூப்பர் ஸ்டாருடைய படையப்பா திரைப்படம் தான். சென்னை ஆல்பர்ட் தியேட்டர் தலைவர் கோட்டை என்பார்கள். அதை காட்டிலும் இங்கே தான் அதிகமான தலைவர் படங்கள் வந்து திரையிடப்பட்டது. நான் சிகப்பு மனிதனில் தொடங்கி வேட்டையின் வரைக்கும் சுமார் நாற்பதுக்கும் மேற்பட்ட படங்கள் வந்து இங்கே தலைவரோட திரைப்படங்கள் வந்து திரையிடப்பட்டிருக்கு. எண்பத்தஞ்சுக்கு பிறகு இங்கே திரையிடாத தலைவர் படங்களை விரல் விட்டு எண்ணிவிடலாம். தொண்ணூறு சதவீதம் தொண்ணூத்தஞ்சு சதவீதத்துக்கு மேலே வந்து இங்கே வந்து தலைவரோட படம் வந்து ரிலீஸ் ஆகிருக்கு. இங்கே வந்து அதிக நூறு நாட்கள் ஓடிய திரைப்படம் அப்படின்னா அது தலைவர் படங்கள் மட்டும்தான். இந்த தியேட்டருக்கு பேரே ரஜினி தியேட்டர் அப்படின்னு தான் சொல்லுவாங்களாம். ஏன்னா தலைவர் தான் இந்த தியேட்டரை திறந்து வச்சுருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த தியேட்டரில் தலைவரோட படங்கள் தான் ஏகப்பட்ட படங்கள் ரிலீஸ் ஆகிருக்கு, ஏகப்பட்ட ரெக்கார்ட்ஸும் பண்ணியிருக்கு. அப்படிப்பட்ட தியேட்டர் வந்து இப்போது வணிக வளாகமாக மாற்றுறாங்க அப்படிங்கிறதுனால அந்த தியேட்டரை மூட போகிறாங்க. சமீப காலமாக நிறைய தியேட்டர்கள் வந்து மூடப்பட்டுட்டே வருது. எல்லா தியேட்டர்களையும் இடிச்சிட்டு எல்லாரும் மாலாக மாற்றிட்டு இருக்காங்க.